அனைவருக்கும் மாலை வணக்கம். டியர் அயன் காம்ரேட்ஸ், எனது அருமை இரும்பு தோழர்களே, உங்களுடைய உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். நேற்று வந்து heavy and light routine, heavy and light பிரின்சிபல்னு ஒன்று பார்த்தோம். அதாவது ஒரே எக்ஸசைஸை ஹெவியாகவும் செய்கிறது, லைட்டாகவும் செய்கிறது. அதே இதில் நேற்று வந்து ஒரு செஸ்ட்டு செஞ்சோம், லாட்டு செஞ்சோம், ஷோல்டர் செஞ்சோம், லெக்கு செஞ்சோம், தைஸ் செஞ்சோம். நேற்று செஞ்சதில் மிச்சம் என்னென்னா ஒரு ட்ரைசப்ஸு, ஒரு பைசப்ஸு, ஒரு ஃபோராம்ஸு, ஒரு அப்டமன், அது அது செய்யணும். அதை வந்து இன்னைக்கு செய்வோம். இன்னைக்கு வந்து part-2 பாருங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஹெவியாகவும் செய்கிறோங்க, லை லைட்டாகவும் செய்கிறோம். ஒரே மசலில் ரெண்டு விதமாக அட்டாக் பண்ணுறோம். அப்போ அந்த மசல் வந்து வளராமல் இருந்தால் கூட அது வளருது, அது அதில் வளர்ச்சியை மாற்றம் ஏற்படுது. ஸ்டாப். Thank you. இது இப்போ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து நான் ட்ரைசப்ஸுக்கு செய்ய சொல்கிறேன். ட்ரைசப்ஸுக்கு வந்து பழனி செய்கிறாங்க பாருங்க. பாருங்க, வெயிட் ஆல்மோஸ்ட் முக்காது வெயிட் போட்டாச்சு. அஞ்சு நம்பர் தான் போட சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு அஞ்சு நம்பர் போடுற மாதிரி வெயிட்டை போட்டுக்கோங்க. வெரி குட், போதும், அஞ்சு நம்பர் போதும். இப்போ இதே எக்ஸசைஸை அப்படி ஒட்டிடுங்க. இதே இதே எக்ஸசைஸை வெயிட்டை குறைச்சிட்டு இதில் வந்து எட்டுலேருந்து பத்து நம்பர் போடுறது. இந்த இதே இப்போ இந்த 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 ஓவர் கட் ப்ரெஸ் டவுன் இந்த எக்ஸசைஸை வந்து மூணு செட்டு இல்லை நாலு செட்டு போடணும். நீங்கள் நாலு மூணு செட்டு இல்லை நாலு செட்டு, அஞ்சு அஞ்சு நம்பர் தான் போடணும். அஞ்சு நம்பர் போட்டுட்டு முடிச்ச உடனே வெயிட்டை குறைச்சிக்கிட்டு மூணு செட்டு பத்து பத்து நம்பர் போடுங்க. இப்போ வெயிட்டை குறைச்சிக்கோங்க. மூணாவது பிளேட்டில் மாட்டீங்க. ரைட்டு, பாருங்க, லைட்டு வெயிட்டு வெயிட்டை வந்து லைட் ஆக்கிக்கிட்டாப்புல. இதில் பத்து நம்பர் நல்ல கட்டிங்ஸ் வர மாதிரி அடிங்க. ட்ரைசப்ஸ் பாருங்க. இப்போ ஒரு ஒரு Heavy ஒரு லைட்டு, இதான் ஒரு Heavy ஒரு லைட்டு. பத்து நம்பர் போடுங்க. வெரி குட், போதும். ஸ்டாப். இப்போ பாருங்க, அதே பழனிக்குமார் பைசப்ஸ் செய்கிறார். முத ட்ரைசப்ஸ் Heavy லைட்டு. இப்போ பைசப்ஸில் பாருங்க, ஒரு பத்து பிளேட்டு ஒரு ஐம்பது கிலோ போட்டாப்புல. பாருங்க, அஞ்சு நம்பர் தான், ஹெவியாக இருக்கும், போட முடியாது. ஆ அஞ்சு நம்பர், வெரி குட். இதே நாலு செட்டு போடணும். இப்போ வெயிட்டை குறைச்சிக்கோங்க. மூணு பிளேட்டில் போட்டுக்கோங்க. Very good. ஆ இப்போ மூணு பிளேட்டில் போட்டு பத்து நம்பர் போடுங்க. ஆ அவ்வளோதான். மசாலா அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணுறது இதான் Heavy லைட்டு. பாருங்க, மசாலா அப்படியே என்னடா நம்மளை போட்டு இப்படி சொல்றானடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குற டிசைன்ல வந்துடும்.
வெரி குட், போடுங்க. நீங்க ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது போர்டம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி செய்ய நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். Very good. இப்போ பாருங்க, மு முத வந்து ட்ரைசப்ஸ் பழனிக்குமார் போட்டான், ட்ரைசப்ஸு, அடுத்து பைசப்ஸு, இப்போ வந்து ஃபோர் ஆர்ம்ஸ். இதான் ஃபோர் ஆர்ம்ஸ் பாருங்க. ரிஸ்ட் கர்லு, ரிஸ்ட் கர்ல் நல்லா இறக்கி ஏற்றுங்க. Heavy weight எப்பயுமே வந்து மிஸ்டர் கலைச்செல்வன் வந்து ஹெவியாக போடுவார். அதுக்காக தான் நான் Heavy வெயிட் போடும்போது அவரை நான் கூப்பிட்டது. நான் பாருங்க, ஹெவியாக இருக்கு பாருங்க. இது வந்து ஹெவி அஞ்சு நம்பர் போட்டால் போதும். நீங்கள் இதே மாதிரி நாலு செட்டு செய்யணும். அவர் ஹெவியாக நூறு போட்டாலும் வலிக்காது அவருக்கு. ஓகே, ஸ்டாப். இப்போ வெயிட் இப்போ வந்து முத வந்து மிஸ்டர் கலைச்செல்வன் வந்து ஃபோர் ஆர்ம்ஸில் ஹெவியாக போட்டார். இப்போ வந்து பாதி வெயிட் தான் இதில் லைட்டாக போடுறாரு. அதனால் நீங்கள் வந்து ஹெவியாகவும் போடுங்க, லைட்டாகவும் போடுங்க. மசலுக்கு வந்து அந்த ஒரு சேஞ்சை கொடுங்க. Heavy light, heavy light அப்படி போடுங்க, கொடுங்க. அப்போ அது ரொம்ப நல்லது. அது பிளட் சர்க்குலேஷனுக்கு நல்லது, மசலுக்கு நல்லது, ஒரு சேஞ்ச் இருக்கும். Okay, thank you. Okay, இப்போ பாருங்க மிஸ்டர் கார்த்தி இப்போ Heavy லைட்ல வந்து லாஸ்ட்ல அப்டமன் போடுறாப்புல. அப்டமன் வந்து சிட்டப்ஸ், சிட்டப்ஸ்ல வந்து ஹெவியா எப்படிங்க போட முடியும் அப்படின்னா இதுதான் பாருங்க. ஒரு பிளேட்டை வந்து நெஞ்சில் வச்சுக்கிற வேண்டியது, இல்லை தலைக்கு பின்னாடி வச்சுக்கிற வேண்டியது. இது வந்து இதான் ஹெவி. இதுல வந்து அஞ்சு கிலோ, நீங்க பத்து கிலோ கூட வச்சுக்கலாம். அஞ்சு நம்பர் போதும். ஆ ரைட் விட்டுருங்க. இப்போ வெயிட்டை கீழே வச்சிருங்க. ஆ இப்போ வித்தவுட் வெயிட்டு, வித்தவுட் வெயிட் பாருங்க. அப்படி அடி அங்க பாருங்க, எப்படி பாருங்க, சூப்பரா சீராப்புல பாருங்க. இதுதான் அப்டமன். சிட்டப்ஸ். சிட்டப்ஸ்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, உட்காந்து எழுதிக்கிறது தான் சிட்டப்ஸ்ன்றாங்க. அது வந்து ஃப்ரீ ஸ்குவாட்டு. இதுதான் அப்டமன் பாருங்க. சிட்டப்ஸ் தலையை கொண்டு வந்து முட்டியில முட்டுறது. ஓகே, போதும். ஆ இப்போ நீங்க பார்த்தது வந்து இப்போ நம்ம gym students mister Karthik, mister Palanikumar, நேற்று வந்து ஆகாஷ் ஸ்குவாட் பின்னு நான் பாருங்க. கலைச்செல்வன் எல்லாரும் இப்போ செஞ்சு காமிச்சாங்க. ஒரு இப்போ இன்னைக்கு என்ன செஞ்சோம், ஒரு ட்ரைசப்ஸ் ட்ரை அதாவது நீங்க வந்து இப்போ இன்னைக்கு வந்து ஆர்ம்ஸை வந்து எப்படி வேணாலும் அடிக்கிறாங்க. நாங்க முன்னாடி என்ன ஓல்டு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்ன்னு கூட சொல்லுவீங்க நீங்க. என்னன்னா முதல் ட்ரைசப்ஸ் செய்யும்போம். ட்ரைசப்ஸ் என்ன, பெரிய மசல், பெரிய மசலுக்கு அதிக எனர்ஜி தேவை. ரெண்டாவது பைசப்ஸ். பைசப்ஸ்ன்றது ஒரு உருண்டை, ஒரு உருளை, ஒரு ஒரு கார்க் பால் மாதிரி, ஒரு எலுமிச்சம்பழம் மாதிரி, அதுக்கு எனர்ஜி கம்மியா தேவை. அதுக்கப்புறம் ஃபோர் ஆர்ம்ஸ். அதனால ஒரு ட்ரை முதல் செஞ்சாங்க மிஸ்டர் பழனி செஞ்சாப்புல. ட்ரைல வந்து ஒரு ஹெவி ஒரு லைட்டு, அப்புறம் பையில வந்து ஒரு ஹெவி ஒரு லைட்டு, அப்புறம் மிஸ்டர் கலைச்செல்வன் ஃபோர் ஆர்ம்ஸ் செஞ்சாரு. அப்புறம் மிஸ்டர் கார்த்தி வந்து இப்போ அப்டமன் செஞ்சாங்க. இதனால நல்லா பாருங்க எப்படி ஹெவியா செய்யலாம், எப்படி லைட்டா செய்யலாம்னு. எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் ஒரு வெயிட்டை சேர்த்துக்கிட்டோம்னா ஹெவி, வெயிட்டை எடுத்துக்கிட்டோம்னா அது லைட்டு. லைட்டு ஹெவியா மாத்தி செய்ய நல்லா இருக்கும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நாளைக்கு வந்து இந்த லை ஹெவி லைட்லேயே ரெண்டு வித்தியாசமான எக்ஸசைஸ் செய்வோம். நாளைக்கு அதை செஞ்சு காமிப்போம். நீங்க எல்லா பேரும் தயவுசெய்து இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நீங்க வந்து மாத்தி மாத்தி செய்யுங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை உங்க ஒருத்தர் கூட என்கிட்ட கேட்டிருந்தாரு, இந்த Heavy Light எக்ஸசைஸு நீங்க சொல்ற பிரின்சிபல்ஸ் எல்லாம் எவ்வளவு நாள் சார் செய்யறது அப்படின்னு. அருமையான கேள்வி. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க, ஒரு மாசத்துக்கு ஒரு வாரம் செய்யுங்க. இந்த வாரம் இப்ப இந்த இந்த மாசம் பிறந்துருச்சு, இப்போ ஜூன் மாசம் பிறந்துருச்சு, ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் வீக் செய்யுங்க. செஞ்சுட்டு அப்புறமா அப்புறம் அஸ் யூஸ்வல் வேற மெத்தட் செய்யுங்க. அப்புறம் அடுத்த மாசம் இன்னொரு தடவை செய்யுங்க. அப்படி ஒரு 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 டூ டைம்ஸ் அப்படி செஞ்சு பாருங்க. அப்போ உங்க மசல்ல வந்து சேஞ்ச் பண்ணு, சேஞ்சு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாவது நான் வந்து என்ன சொல்றேன்னா, அதிக உணவு நான் சொல்லலை. Heavy டயட்டு நீங்க சாப்பிடணும், அதிகமான வே புரோட்டீன் சாப்பிடணும், கிரியாட்டின் சாப்பிடணும், அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு நீங்க ஃபுட்டு வாங்கி சாப்பிடணும், இன்ஜெக்ஷன் போடணும்லாம் நான் சொல்லலை. நான் இப்போங்க நான் என்ன சொல்றேன், நான் நேச்சுரல் பாடி பில்டரு, எனக்கு வயசு அறுபது, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பதிமூணு வயசுலேருந்து நான் எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன சொல்றேன்னா, ஒரு நாளைக்கு மூணு முட்டை, அப்புறம் நான் மூணு வாழைப்பழம், மூணு டம்ளர் பால், அப்புறம் நாலு முட்டை, நாலு வாழைப்பழம், நாலு டம்ளர் பால், அப்புறம் அஞ்சு முட்டை, அஞ்சு டம்ளர் பால், அஞ்சு வாழைப்பழம், அப்படியே சாப்பிடுங்க. Slow and steady wins race. ஒரே நாள் ஒரு மாசத்துக்கு டெய்லி ஐம்பது முட்டை என்ன ஆகும்? அப்புறம் சாப்பிட்ட உடனே உடம்பு மெலிஞ்சு போயிடும். அதெல்லாம் வேணாம். ஒரே பேட்டர்ன் அழகா ரிதமிக்கா செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்போ உடம்பும் நல்லா குவாலிட்டியா இருக்கும். நீங்களும் தொடர்ந்து எக்ஸசைஸ் செய்வீங்க, ஆரோக்கியமா இருப்போம், மசலும் நல்லா குவாலிட்டியா இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, மசலை விட health health first, muscle next. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு ஆரோக்கியம்தான் முதலில், அடுத்ததே தசைகள். அந்த கான்செப்டுக்குள்ள போங்க. நிறைய பேர் பெரிய பெரிய மசல் மசல் மான்ஸ்டர்ஸ் எல்லாம் நீங்க ஃபேஸ்புக்கில் பார்ப்பீங்க. ஐயோ இந்த மாதிரி நம்மளுக்கு மசல் இல்லையே அப்படின்னு மலைச்சிடாதீங்க. அந்த மசல் அதிகமாக வேணாம். ரோனி கோல்மன்ற ஒரு body builder eight times Mister Olympia, steroid போட்டு வேர்ல்டுலேயே நம்பர் ஒன்னா வந்தாரு. இன்னைக்கு நடக்க முடியல, வீல் சேர்ல தான் உட்காந்துருக்காப்புல. ஒரு மணி நேரம் தான் ஒரு சேர்ல உட்கார முடியும். ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் போயிருச்சு. ரோனி கோல்மன் ரோனி கோல்மனுக்கு டஃப் கொடுத்தாரு யாரு? பிளக்ஸ் வீலரு. காலே போயிருச்சு, ஆம்புடேஷன், காலை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. மரணத்தை பாதி பேர் சந் சந்திச்சிட்டாங்க. அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நம்ம slow and steady wins race. பதறாத காரியம் சிதறாது, மெல்ல போவோம், அப்படியே வாழ்க்கைய போய்கிட்டே இருப்போம், நல்லா ஆரோக்கியமா இருப்போம், குடும்பத்தை கவனிப்போம், நம்ம ஃபேமிலியை வளர்ப்போம், நல்லா என்ஜாயபிளா இருப்பான், சந்தோஷமா இருப்பான். என்ன ஒண்ணு, நிறைய மசாலா ஏற்ற வேண்டியது, அப்புறம் இறங்கிக்கிட்டு கிறுக்கி மாதிரி தெரிய வேண்டியது, அந்த மாதிரிலாம் வேண்டியதே கிடையாது. நியாயமா இருங்க, அதான் நான் உங்களுக்கு சொல்றது. Thank you. எல்லாரும் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க. கீப் ஆன் வாட்சிங் my videos. நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. Keep on supporting me. Subscribe பண்ணுங்க, எல்லா பட்டனையும் அமுக்குங்க, வாட்ச் வாட்சிங் டவர்ஸை கூட்டுங்க. Thank you, thank you, thank you everybody. Good night.